நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். ஒருத்தர் நிதானமாய் நடக்கிறவன், அந்த வார்த்தை கவனிங்க. அப்ப தேவ பிள்ளைக்கு ஒரு ஆலோசனை நீதிமான் கொடுக்கிறான். நீ கர்த்தருக்கு பயப்படுவாய் ஆனால் நீ அவசரப்பட்டு செயல்படுகிறவன் அல்ல. நீ வேகமா ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன்னு சொல்லுகிறவன் அல்ல. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு என்ன செய்கிறானா? அப்ப நீ கர்த்தருக்கு நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் அப்படின்னா நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும்? நிதானம். அல்லேலூயா, ஆமென். உலகத்துல பொதுவா சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி என்னது? மட்டு. நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆண்டவரே அப்படின்னு சொல்றதை விட ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்கிறதை கவனித்து பார்த்து அதன்படி நம்முடைய நடைகளை வைப்பது நமக்கு ஆசீர்வாதமானது. அல்லேலூயா, ஆமென். ரைட். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு என்ன செய்கிறான்? பயப்பட. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்ல, உங்களுடைய கிரியைகள் தேவனுக்கு ஏற்புடையதா இருக்க வேண்டுமே ஆனால் இந்த வார்த்தையை நீங்க மறந்துடாதீங்க. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு என்ன செய்கிறான்? பயப்பட.